இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் மண்புழு உரம் உற்பத்தி தொழில்நுட்பம் குறித்து ஈரோடு மாவட்டம் கோபிசெட்டிப்பாளையம் மைராடா வேளாண் அறிவியல் நிலைய உழவியல் துறையின் தொழில்நுட்ப வல்லுநர் எஸ். சரவணகுமார் அவர்கள் தரும் தகவல்கள்.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் சரவணகுமார். நான் நமது ஈரோடு மாவட்ட மைராடா வேளாண் அறிவியல் நிலையத்தில் உளவியல் தொழில்நுட்ப வல்லுநராக பணிபுரிஞ்சிட்டு இருக்கிறேன். இப்போ நம்ம இன்றைக்கி வந்து மண்புழு உர உற்பத்தி சம்மந்தமான தொழில்நுட்பத்தை வந்து ஷேர் பண்ணிக்கலான்ட்டு இருக்கிறோம். இப்போ மண்புழு உர உற்பத்தி அப்படிங்கிறது வந்து இயற்கை விவசாயத்தில் மிக முக்கியமான ஒரு அடிப்படை மூலப்பொருள். இந்த இயற்கை விவசாயத்தில் வந்து நம்ம பண்ணையில் கிடைக்கக்கூடிய கழிவுகளை எல்லாம் நன்கு மக்கிய உரமாக மாற்றி நம்ம வயலுக்கு இடுவதன் மூலம் நம்ம மண் வளத்தை பெருக்கலாம். அதில் மிக முக்கிய பங்கு வகிப்பது மண்புழு உரம். இந்த மண்புழு உரம் அப்படின்னு பார்த்துட்டோன்னா வந்து நம்மளுடைய வேளாண்மை அறிவியல் நிலையத்தின் மூலமாக ஒரு நாள் பயிற்சி, ஒரு மாத கால பயிற்சி வந்து விவசாயிகளுக்கு கொடுத்துட்டு இருக்கிறோம். இதனுடைய முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்துட்டோம்னா, நம்ம பண்ணையில் கிடைக்கக்கூடிய கழிவுகளை வந்து அப்படியே மண்புழு உரமாக மாற்றி நம்ம வயலுக்கு இடுவதன் மூலம் நம்முடைய மண் வளத்தை வந்து பாதுகாக்கலாம் என்பதுதான் இதனோட முக்கிய நோக்கம். இந்த மண்புழு உர உற்பத்தியை பொறுத்த மட்டுக்கும் நம்ம பார்த்துட்டோன்னா வந்து மூன்று வகையில் நம்ம வந்து உற்பத்தி பண்ணலாம். ஒன்று, தொட்டி கட்டுற முறையில் வந்து உற்பத்தி பண்ணிடலாம். அதே மாதிரி பார்த்துட்டோம்னா இரண்டாவது வந்து சில்பாலின் பேக் மெத்தடில் வந்து நம்ம வந்து உற்பத்தி பண்ணலாம். மூணாவது வந்து மரத்தடி நிழல்களில் பறவைகள், எலிகள் தொந்தரவு இல்லாத இடங்களில் மரத்தடி நிழல்களையும் நம்ம வந்து உற்பத்தி பண்ணலாம். கமர்ஷியலாக நம்ம உற்பத்தி பண்ணும்போது, அதாவது வியாபார நோக்கத்தில் வந்து உற்பத்தி செய்யும்போது பார்த்துட்டோம் அப்படின்னா வந்து தொட்டி முறையிலையும் சில்பாலின் பேக் மெத்தடும் தான் வந்து மிகச்சிறந்த ஒரு வழிமுறையாக இருக்கும். இந்த முறையில் பார்த்துட்டோம் அப்படின்னா வந்து நம்ம தொட்டிலேயோ சில்பாலின் பேக்லேயோ வந்து அடிப்பகுதியில் வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா வந்து நம்ம வந்து தேங்காய் உரிமட்டைகள், பயிர்க்கழிவுகள் இதையெல்லாம் வந்து ஒரு ஒரு லேயர் அளவுக்கு அடுக்கிட்டு அந்த தேங்காய் உரிமட்டைகளை அடுக்கிட்டு அதுக்கப்புறமா அதுக்கு மேலே வந்து பண்ணை கழிவுகள், இப்போ சாண உரம், ஆட்டு எரு, கோழி எரு இதெல்லாம் வந்து ஒரு அரை அரை அடி அளவுக்கு வந்து நம்ம அந்த குப்பைகளை போட்டுட்டு திரும்ப அதுக்கு மேலே பயிர் கழிவுகள், வாழை இலை சருகுகள், மற்ற பயிர்களோட கழிவுகள் அதையெல்லாம் போட்டுட்டு திரும்ப அதுக்கு மேலே வந்து பண்ணை கழிவுகளை போட்டு இந்த மாதிரி லேயர் லேயராக போட்டு ஒரு மூணு லேயர் நான்கு லேயர் வந்ததுக்கப்புறமா வந்து பார்த்தோம்னா நம்ம வந்து தண்ணீர் வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தெளிக்க வேண்டும். இப்போ அந்த குப்பையை நம்ம போட்ட உடனே பார்த்துட்டோம்னா வந்து குப்பையில் வந்து ஹீட் அதிகமாக உற்பத்தி ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா வந்து நம்ம வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தண்ணி தெளித்து ஒரு ஒரு இரண்டு வார காலத்தில் வந்து ஒரு பதினைந்து நாள் நம்ம தொடர்ந்து தண்ணி தெளிச்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா வந்து அந்த குப்பையில் உள்ள ஹீட்டெல்லாம் இறங்க ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறமா வந்து நம்ம மண் புழுக்களை வந்து அந்த கழிவுகளில் வந்து ரிலீஸ் பண்ணணும். அந்த கழிவுகளில் ரிலீஸ் பண்ணும்போது பார்த்துட்டோம்னா ஒரு டன் குப்பை மக்குவதற்கு வந்து குறைந்தபட்சம் வந்து ஒரு இரண்டுலேருந்து மூன்று கிலோ புழுக்களை வந்து நம்ம வெளியிட வேண்டும். ஸோ அந்த அளவுக்கு நம்ம புழுக்களை வெளியிட்டோம்னா மட்டும்தான் வந்து நமக்கு வந்து நாற்பத்தஞ்சு நாள்லேருந்து ஐம்பது நாளில் நம்ம போடப்பட்ட கழிவுகள் எல்லாமே வந்து மண்புழு உரமாக மாறி நமக்கு வந்து ஒரு சத்தான பொருளாக கிடைக்கும். புழுக்களோட எண்ணிக்கை கம்மியாக இருக்கும்போது பார்த்துட்டோம் அப்படின்னா வந்து அதனுடைய மக்கும் கால அளவு வந்து அதிகமாக உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் வந்து நம்ம என்ன பார்த்துட்டோம்னா வந்து ஒரு டன் குப்பைக்கு இரண்டிலிருந்து மூன்று கிலோ புழுக்கள் வந்து வெளியிட வேண்டும். அந்த புழுக்கள் இட்டதுக்கப்புறம் பார்த்துட்டோம் அப்படின்னா வந்து மேலே வந்து தென்னை ஓலைகளையோ அல்லது வந்து பழைய சாக்குகளையோ வந்து நம்ம மேலே அந்த குப்பைகளின் மேலே வந்து நம்ம பரப்பி விடுவதன் மூலம் பார்த்தோம்னா வந்து ஈரப்பதத்தை வந்து மெயின்டைன் பண்ணிக்கலாம். பறவைகள், எலிகள் தொந்தரவு இருக்கக்கூடிய பகுதிகளில் வந்து நம்ம வலைகளை வந்து மேலே அந்த அந்த மண்புழு உர பைகளுக்கு மேலேயோ தொட்டிகளுக்கு மேலேயோ வந்து வலைகளை விரிப்பதன் மூலமாக வந்து எலிகள் தொந்தரவு, பறவைகள் தொந்தரவு அதிலிருந்து நம்ம வந்து மண்புழு உர உற்பத்தியை வந்து பாதுகாக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து குப்பையை குப்பையில் வந்து பதினஞ்சு நாள் கழித்து மண்புழுக்க அதில் ரிலீஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்துட்டோம் அப்படின்னா வந்து நமக்கு வந்து ஒரு இரண்டு நாட்களுக்கு ஒரு முறை வந்து தண்ணீர் தெளித்து விட வேண்டும். தண்ணீர் தெளிப்பது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. நாம் வந்து பா அது இதில் பார்த்துட்டோம் அப்படின்னா வந்து தண்ணீர் ஈரப்பதம் வந்து ஒரு நாப் நாற்பது டு அறுபது பர்சன்ட் இருக்கிற அளவுக்கு இருக்கணும். ரொம்ப ஈரப்பதமாக இருந்தாலும் வந்து தண்ணீர் வந்து அது சோக்காகி வடிஞ்சு போகக்கூடாத அளவுக்கு வந்து நம்ம வந்து ஈரப்பதத்தை வந்து தக்க வைக்கணும். ஸோ இந்த மாதிரி தக்க வைக்கும்போது பார்த்துட்டோம் அப்படின்னா வந்து நமக்கு முப்பது நாள்லேருந்து இந்த நம்ம போடப்பட்ட பண்ணை கழிவுகள் எல்லாமே வந்து மண்புழு உரமாக மாற ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி மண்புழு உரமாக மாறினதுக்கு மாறின அறிகுறி பார்த்துட்டோம்னா வந்து சின்ன சின்ன குருணைகளாக மேலே வந்து நமக்கு வந்து வருங்க. அந்த குருணைகள் வர்றதை நம்ம அறிகுறி பார்த்துட்டோம் அப்படின்னா வந்து நம்ம அந்த தண்ணீர் தெளிப்பதை வந்து ஒரு மூன்று நாள் நிறுத்திட்டோம்னா புழுக்கள் எல்லாம் கொஞ்சம் கீழே போயிடும். அதுக்கப்புறமா நம்ம மேலே இருக்க மண்புழுக்களை எல்லாம் மண்புழு உரத்தை எல்லாம் வந்து வலிச்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் தொடர்ந்து நம்ம வந்து சாண கரைசல்களை வந்து தெளித்து விடுவதன் மூலமாக வந்து நம்ம அந்த புழுக்களையும் மெயின்டைன் பண்ணலாம், மீதி இருக்கக்கூடிய கழிவுகளையும் வந்து மெயின்டைன் பண்ணலாம். இதில் மு மிக முக்கியமாக கவனிக்க வேண்டியது வந்து நம்ம மண்புழு உரம் அமைக்கக்கூடிய இடம் வந்து நல்ல காற்றோட்டமான நிழலான இடமா இருக்கணும். தண்ணீர் வசதி இருக்கணும். அந்த இடத்துல வந்து தண்ணீர் வசதி இருக்கணும், அது ரொம்ப முக்கியமானது. அதுக்கப்புறம் பார்த்துட்டோம் அப்படின்னா வந்து நமக்கு வந்து அந்த இடங்கள் வந்து ஒரு பாதுகாக்கப்பட்ட இடமா இருக்கணும். மூணாவது பார்த்துட்டோம்னா நம்ம பண்ணை கழிவுகள் எங்கே வந்து அதிகமாக சேரக்கூடிய இடங்கள்ல நம்ம போட்டோம்னா வந்து நமக்கு டிரான்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். கழிவுகளை வந்து மண்புழு உரத்துக்கு வந்து தொட்டிக்கு கொண்டு வரதுக்கு, அப்புறம் அறுவடை செய்யப்பட்ட மண்புழுக்களை வந்து சேமிப்பதற்கு, இதெல்லாம் வந்து ஒரே இடங்களில் இருக்கும்போது வந்து நம்ம இந்த தொழிலை வந்து நம்ம தொடர்ந்து பெரிய அளவில் பண்ணலாம். ஸோ இந்த புழுக்கள் உற்பத்தி அப்படிங்கிறது வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா வந்து பல்வேறு வகையில் புழுக்கள் வந்து உற்பத்தி செய்யப்படுகிறது. இப்போ நம்ம அந்த புழுக்களோட எண்ணிக்கை அதிகரிப்பதற்காக என்ன பண்ணுறோம்னா நம்மளுடைய வேளாண்மை அறிவியல் மூலமாக ஒரு புதிய தொழில்நுட்பம், அதாவது வந்து பப்பாளி பழம், கடலை புண்ணாக்கு இதையெல்லாம் வந்து கலந்த கலவையை வந்து நம்ம மண்புழு உர குழியில் வந்து வச்சுருந்தோம் அப்படின்னம்னா வந்து புழுக்களோட எண்ணிக்கை வளர்ச்சியை வந்து துரிதப்படுத்தலாம். நமக்கு வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா வந்து ஒரு மூன்று மாத காலத்தில் வந்து நாம் மூணு ஒரு மூணு கிலோ புழு வெளியிட்டோம் அப்படின்னா வந்து அந்த புழுக்களோட அளவு வந்து நமக்கு வந்து அஞ்சுலேருந்து ஆறு கிலோவாக மாறி இருக்கணும். அப்போ தான் வந்து நம்ம மண்புழு உரம் வந்து சிறப்பாக உற்பத்தி ஆகிருக்கு. அதே சமயம் புழுக்களோட எண்ணிக்கையும் அதிகமாகிட்டு இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம உறுதி செய்யலாம். ஸோ இந்த மாதிரி மெத்தடில் வந்து நம்ம உற்பத்தி செய்யும்போது நமக்கு நாற்பத்தஞ்சு நாளில் நாள்லேருந்து தொடர்ந்து வந்து நமக்கு மண்புழு உரங்கள் கிடச்சிட்டு இருக்கும். இவ்வாறு கிடைக்கக்கூடிய மண்புழு உரங்களை வந்து நம்ம அறுவடை செய்து நம்ம வந்து ஒரு பாதுகாப்பான இடத்துல வந்து சேமித்து வைக்கலாம். சேமித்து வச்சு நம்ம வந்து வயல்களுக்கு வந்து நம்ம தேவைக்கு தகுந்தாற் போல் ஒரு ஏக்கருக்கு வந்து அதிகபட்சம் இரண்டு டன் வரைக்கும் வந்து நம்ம வந்து மண்புழு உரங்களை வந்து பயன்படுத்தலாம். ஸோ இந்த இந்த மாதிரி பயன்படுத்தும் போது என்னென்னு பார்த்தீங்கன்னா இது செறிவூட்டப்பட்ட உரம். நம்ம சாதாரண குப்பைகளை வந்து போடும்போது பார்த்துட்டோம்னா வந்து நூறு கிலோ குப்பைக்கு வந்து ஒரு அரை கிலோ அளவுக்கு தான் தழைச்சத்து கிடைக்கும். மண்புழு உரங்களை பயன்படுத்தும் போது வந்து செறிவூட்டப்பட்ட உரமாக மாறுது. இதில் வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா வந்து ஒன்றுலேருந்து ஒன்று புள்ளி ரெண்டு பர்சன்ட் வரைக்கும் தழைச்சத்து இருக்குது. பாஸ்பரஸ் கண்டென்ட்னு சொல்லக்கூடிய மணிச்சத்து வந்து பார்த்துட்டோம்னா ஒரு பர்சன்ட் வரைக்கும் இருக்குது. பொட்டாசியம் சத்து வந்து நம்ம ப பயன்படுத்தக்கூடிய கழிவுகளை பொறுத்து ரெண்டு பர்சன்ட் வரைக்கும் வந்து வருவதற்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயம் பார்த்துட்டு அப்படின்னா வந்து இந்த மண்புழு உரத்தில் வந்து இந்த பேரூட்ட சத்துக்கள் மட்டும் இல்லாமல் அனைத்து வகையான நுண்ணூட்ட சத்துக்கள், பயிர் வளர்ச்சி ஊக்கிகள் எல்லாமே சேர்ந்து கிடைக்கிறதுனால வந்து நம்ம பயிர் வந்து செழுமையாக வளர்வதற்கு வந்து இந்த மண்புழு உரம் வந்து மிகவும் பயனுள்ளதாக இருக்குது. ஸோ இந்த இந்த வகையில் நம்ம உற்பத்தி செய்யும்போது பார்த்துட்டு அப்படின்னா வந்து இப்போ நம்ம ட்ரே மெத்தடில் வந்து நம்முடைய வேளாண்மை அறிவியல் நிலையத்தின் மூலமாக வந்து மண்புழு உற்பத்திக்கு வந்து ஒரு புதிய தொழில்நுட்பம் வச்சுருக்கிறோம். ஸோ இந்த ட்ரே மெத்தடில் பார்த்துட்டு அப்படின்னா வந்து குஞ்சு புழுக்களெல்லாம் வந்து பெரிய புழுக்களாக உற்பத்தி செய்து அதை வந்து நம்ம வந்து நம்முடைய மண்புழு உரக்குழிக்கு வெளியிடுவதன் மூலமாக பார்த்துட்டோம்னா வந்து நம்ம தொடர்ந்து புழுக்களையும் நம்ம வந்து மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். இன்றைக்கி மண்புழு உரத்துக்கு ஒரு நல்ல ஒரு வருமானம் இருக்கிற மாதிரி மண்புழுக்கும் ஒரு நல்ல ஒரு பிஸ்னஸ் வாய்ப்பு, வியாபார வாய்ப்பு நிறைய இருக்குது. ஸோ இந்த புழுக்கள் வந்து பார்த்துட்டோம்னா வந்து இன்றைக்கி ஒரு ட்ரே இப்போ எங்களுடைய பகுதியில் வந்து விவசாயிகள் வந்து எல்லாம் ட்ரே மெத்தடில் வந்து மண்புழு வந்து வளர்க்குறாங்க. ஸோ ஒரு ட்ரே அப்படிங்கிறது வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறுலேருந்து இரண்டாயிரம் புழுக்கள் இருக்கும். இந்த ஒரு ட்ரே புழுக்களை வந்து அவங்க ஆயிரத்தி முந்நூறு ரூபாய் ரேஞ்சுக்கு வந்து விவசாயிகளுக்கு வந்து வழங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதுவும் ஒரு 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 மிகச்சிறந்த ஒரு வியாபார யுக்தியாக வந்து விவசாயிகள் வந்து கடைபிடிக்கலாம். ஸோ இந்த மாதிரி தொழில்நுட்பங்களை வந்து விவசாயிகள் தொடர்ந்து கடைபிடிச்சு மண்புழு உர உற்பத்தியில் வந்து மிக சிறப்பாக செயல்படலாம்னு சொல்லிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மேலும் விவரங்கள் பெற எஸ். சரவணகுமார் அவர்களை பூஜ்ஜியம் ஒன்பது எட்டு ஆறு ஐந்து மூன்று ஆறு ஆறு பூஜ்ஜியம் ஏழு ஐந்து என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.